அரசியல் கையூட்டலாக மதுபானசாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டவர்களின் தகவல்களை இதுவரையில் அரசாங்கம் மறைத்து வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
பொதுவாக இந்த மதுபான சாலைகள் அதிகரித்திருப்பது சம்பந்தமான விடயத்திலே அரசாங்கம் இன்னமும் ஒவ்வொரு தடவையும் நான் வந்து இந்த ஊடக சந்திப்பிலே பருத்தித்துறையிலே செய்கிற போது சொல்லுகிற முறைப்பாடு தான் இது. இன்னமும் யாருடைய சிபார்சிலே இந்த மதுபான சாலைகள் புதிதாக சென்ற வருடம் வழங்கப்பட்டன என்ற தகவலை மூடி மறைத்து வைத்திருக்கிறார்கள். அது யாருக்கு வழங்கப்பட்டது என்ற தகவலை கொடுக்கிறார்கள், அது எல்லாருக்கும் தெரியும். அது அந்த மதுபான சாலையை நிமிர்ந்து பார்த்தாலே அதில் பேரும் பொறிக்கப்பட்டிருக்கும். அதுவல்ல தேவையான விடயம். இது அரசியல் லஞ்சம் என்று சொல்லுகிற அரசாங்கமே எப்படியாக அது லஞ்சமாக வழங்கப்பட்டது, யாருடைய சிபார்சிலே இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது என்ற தகவலை இன்று வரைக்கும் இவ்வளவு நாட்களாகியும் ஒளித்து மறைத்து வைத்திருப்பது அவர்களும் உடன் களவாணிகள் என்பதைத்தான் நிரூபிக்கிறது.
இதே நேரம் புதிய அரசியல் அமைப்பு தொடர்பில் அரசு இதுவரை எந்த வெளிப்பாட்டையும் தரவில்லை. அரசின் வெளியீட்டுக்கு அடுத்து புதிய அரசியல் அமைப்பு தொடர்பில் பேசுவோம் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
நாங்கள் இப்பொழுது அறிய விரும்புவது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. அரசாங்கத்தினுடைய, அதுவும் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோடு பதவிக்கு வந்திருக்கிற அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு தெரியாமல் எங்களுக்குள்ளேயே நாங்கள் ஒரு சர்ச்சையை உருவாக்க வேண்டிய தேவை இல்லை. அப்படி ஒரு சர்ச்சையை உருவாக்கி tamil மக்களுக்கே இது சம்பந்தமான தெளிவில்லை என்று சொல்லுகிற ஒரு ஒரு சாட்டு சொல்லுகிற ஒரு யுக்தியை அரசாங்கமே tamil தரப்பிலே சிலரை வைத்து கையாளுகிறதோ என்ற சந்தேகம் கூட எழுகிறது. முதலே அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு நாங்கள் அதற்கான எங்களுடைய பதிலை அல்லது மற்ற கட்சிகளோடு நாங்கள் சேர்ந்து பேசி இலங்கை தமிழரசு கட்சி இதிலே தன்னுடைய முன்னணி வகிபாகத்தை செய்யும், யாரோடு பேச வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானித்து அவர்களை அழைத்து பேசி நாங்கள் அதனை முன்னெடுப்போம். ஆனால் முதலில் அரசாங்கம் தன்னுடைய யோசனையை முன்வைக்க வேண்டும்.